வீடுண்டு விளக்கில்லை. என் வீட்டில் விளக்கில்லை, விண்மீன்களின் கூட்டம்தான் விடியா விளக்கு. என் வீட்டில் விளக்கில்லை, விண்மீன்களின் கூட்டம்தான் விடியா விளக்கு. என் வீட்டில் கற்றவர்கள் நிறைய பேர் கஞ்சி இல்லாமல் வாழ்கின்றனர். பண்பட்ட ஆடை உடுத்தி பல நாள் ஆகிறது. வறுமை என் வீட்டில் புது வசந்தத்தை ஒழிக்கிறது. கல்யாண வயதில் என் தங்கைகள் தனியாக கனவுகள் கண்டனர். கல்யாண வயதில் என் தங்கைகள் தனியாக கனவுகள் கண்டனர். வரதட்சணை வாங்காத மணமகன் எங்களின் வாசலுக்கு வருவதே இல்லை. அப்படி வந்தவர்கள் அத்தனை பேரும் பெண்ணின் நாணத்தை பார்த்ததில்லை, தங்க நகைகளையே நாடினர். பட்டதாரியான எங்களை பௌர்ணமியாக பார்வைகணைகளை தொடுத்தனர். வேலையில்லா திண்டாட்டத்தால் நாங்கள் தேய்பிறை போல் மாறினோம். விளக்கின் சுடராக எங்களை வளர்த்தனர். வேலையில்லா திண்டாட்டத்தால் விடியாத இரவுகளாக வாழ்கிறோம். என் வீட்டில் விளக்குண்டு, அதன் உணவான எண்ணெய் தான் இல்லை. அதுதான் வறுமை, வறுமை, வறுமை. நன்றி, வணக்கம்.